இரட்சகம் வீண் வெட்கமடையேன். பேரன்பு கூறி தாண்டவம் நான் சாட்சி கூறுவேன். சிலுவை அண்டையும் நம்பி வந்து நிற்கையும் பாவ பாரம் நீங்கி வாழ்வடைந்தேன். எந்த நேரமும் எனதுள்ளத்திலும் பேரானந்தம் பொங்கி பாடுவேன். மாவுந்த நல்ல நாமத்தை நான் நம்பி சார்வதா நீர் கைவிடி இவ்வேளையில் காப்பீர் தேவ ஆவியாம். சிலுவை அண்டையும் நம்பி வந்து நிற்கையும் நீ வாழ்வடைந்தேன். எந்த நேரமும் எனதுள்ளத்திலும் பேரானந்த பொங்கி பாடுவேன். மாவல்ல வாக்கி உண்மையை கண்டுணர செய்தீர். நான் ஒப்புவித்த பொருளை வீழாமல் காக்கின்றீர். சிலுவை அண்டையும் வந்து வந்து நிற்கையும் தேவபாரம் நீங்கி வாழ்வடைந்தேன். எந்த நேரமும் எனதுள்ளத்திலும் பேரானந்த வருவேன். நீர் மாட்சியோடு வருவீர், அப்போது களிப்பேன். ஓர் வாசஸ்தலம் கொடுப்பீர், மெய்பாக்கியமடைவேன். சிலுவை அண்டையும் நின்று நிற்பில் நீங்கி வாழ்வடைவேன். இந்த நேரமும் எனதுள்ளத்திலும் பேரானந்த பொங்கி பாடுவேன்.